என் தம்பி சிவன் சொல்லமத்துக்கு சொல்வேன், ஓ அண்ணன் இல்லை அங்கேயே கழட்டி போட்டு வா, அந்த மாதிரி ஜீன்ஸ் பண்ணிட்டு டி ஷர்ட்டை போட்டு வா, தினம் பிரசங்கம் பண்ணு, பிரசங்கம் பண்ண, பரப்புரை செய், வகுப்பிடு, நல்ல அரசியலை போதி. இறைமகன் இயேசு உன்னை ரொம்ப ரட்சிப்பார், ரொம்ப ஆசீர்வதிப்பார், ரொம்ப மகிழ்வார். அதே மாதிரி எங்க ஐயா சாமியார் சார் சொல்றாரு பாருங்க, தம்பி ஒரு அமைப்புக்குள்ள இருக்கிறதுனால சில ஐயா சொல்றாரு பாருங்க, நான் சுதந்திரமா இருக்கேன், நானே முடிவெடுக்கிறேன், நான் சீமான் ஆதரிப்பேன். இப்ப தெரியுதா நான் ஏன் தனிச்சு நிக்கிறேன்ட்டு? அவரும் நின்னா அவர் கோச்சு பாரோ, அடுத்த தடவை சீட்டு கொடுப்பாரோ, அடுத்த தடவை நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ. ஏ போட போயிட்டு இருக்கு, நான் யாருக்கு பயப்படணும்? நான் முடிவு பண்ணுவேன். இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு, இந்த தொகுதி என் தங்கச்சி, அந்த தொகுதி ஜெனிபர், அந்த தொகுதி காளியம்மா, இந்த தொகுதி இந்த தொகுதி நான் முடிவு பண்ணுவேன். இருபது பெண்கள் இருபது ஆண்கள் முடிவு. அப்படி ஒண்ணு முடிவு எடுக்கலைன்னா நீ நீ உன்னுடைய தனித்துவத்தை இழந்துருவ. அது மாதிரி ஒரு கேடு கட்ட நிலைமை ஒண்ணும் இல்லை. அவர் கோச்சு பாரோ, அவன் அறிஞர் பெர்னாட் ஷாவோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாவோ இருந்தா பார்க்கலாம், சரி ஏதோ பெரிய பெரிய ஆளுகடா, வின்சன் நம்ம வில்லியம் வேர்ட்ஸ் ஏதாவது சொல்லாம்ல, வின்சன் சர்ச்சில் அப்படின்னாலும் பார்க்கலாம். இது வெறும் எச்சில், இதுக்கு போயிட்டு எதுக்கு நீ பயந்து நிற்கிற? அதுக்கு ஒன்றும் தெரியும். பத்து சீட்டுங்க காங்கிரஸுக்கு. விடுதலை சிறுத்தைகளை விட பெரிய கட்சியாங்க காங்கிரஸ்? சொல்லுங்க. ஒரு பத்து வேணா எங்க அண்ணனுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பொது தொகுதி கேட்டா அதே கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் ஓட்டு, ஆதி தமிழ் குடிகள் ஓட்டுல மேடம் நீங்க முப்பதுக்கு நாற்பதுக்கு நாற்பது வென்றீங்க வென்றீங்க காங்கிரஸ் பத்து இடத்துல. இன்னொரு தாய் நிலத்தில் உன் இன விடுதலைக்கு போராடிய ஒரு உன் இன மக்களை கொன்று வைத்த கட்சி காங்கிரஸ். இது யாரும் மறுக்க முடியாது. சிங்களனுக்கு தமிழர்களை, தமிழ் மறவர்களை, விடுதலை புலி வீரர்களை கனவில் கூட போரிட்டு வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை வராது, எனக்கு தெரியும். கனவே வராது. அவனுக்கு ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து எண்பதனாயிரம் கோடி வட்டி இல்லாத கடனை எண்ணி கொடுத்த காங்கிரஸ் கட்சி. ஆயுதம், பயிற்சி, போர்க்கப்பல், ராணுவ வீரர்கள் எல்லாரையும் அனுப்பி சண்டை போட வச்சு நம்மளை வீழ்த்தி நம்ம அக்கா தங்கச்சியை வன்புணர்வு செய்து கொலை செய்து பச்சிளம் குழந்தைகளை குடல் செதறி தலை செதறி கால் செதறி சாக வச்சு கொன்னு ஒரு இனம் உலகத்தில் தன் இனத்தை கொன்றவனுக்கு வெல்ல வைப்பான வெல்ல வைப்பான யாரால் சொல்றான்? உலகத்தில் எவனையால் சொல்றான்? அவன் போய் கேட்கிற கூட செய்ய மாட்டான். மூளைங்கிற உறுப்பு உணர்ச்சி சுத்தமாக கூட செய்ய மாட்டான். இப்படி கன்னடருக்கு, தெலுங்கனுக்கு, மலையாளிக்கு, பீகாரிக்கு, குஜராத்திக்கு நடந்திருந்தா விடுவானா? விடுவானா? மானத்திற்காக உயிரை விட்டாய், அந்த மானத்தை காக்கத்தான் போராடி உயிரை விட்டார்கள். ஐம்பதனாயிரம் மாவீரர்கள் நிலத்திலே போரிலே பலியானார்கள். அஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட இன சொந்தங்கள் யாருக்காக?
நான் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், நான் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். நீ வேணா பார், அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் விளையாட்டு போட்டியிலே கால்பந்திலே முதலிடத்தை வென்று வருகிறது. வென்று வருகிற போது தேசிய கொடி மேலே ஏறுகிறது. உன் தாய்மொழி தமிழிலே ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழி தமிழிலே உலக அரங்கிலே தமிழனின் தேசிய கீதம் பாடப்படுது. இதற்காக வாது இவங்களை கொல்லணுமா இல்லையாடா, தோக்கடிக்கணுமா இல்லையாடா? எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போட்ட நீ சொல்லு. நான் உன்கிட்ட கேட்கல, ஓட்டு கேட்கல கேட்கல முடிவு பண்ணிக்கிறேன் போட மாட்டான் அப்படின்னு. இந்த கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், என்னரும் சொந்தங்கள், என் தம்பி சேவன் செல்லமுத்து, எங்க ஐயா சாமி சார் சொல்ற மாதிரி அதுல ஒரு தப்பு இருக்குங்க. ஒரு என்ன புரிதல் இருக்குன்னா, பாவங்கள் மன்னிக்கப்படுதுங்கிற இறைவாக்கியம் இருக்கு பாருங்களேன், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டதுனால இந்த பாவிகள் செய்யற பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு போட்டுறாங்க. இதாங்க பிரச்சனை. உண்மை உண்மைதானுங்க? அது ஆமா, ஆயரே சொல்லிட்டார், அது பேராயரே சொல்லிட்டார், மறுபடியும் பிரச்சனை இங்கதாங்க இருக்கு. பாவங்கள், அதனாலதான் இந்த பாவி ஐயா சொல்றாரு பாருங்க, அவன் இந்த பாவியா இருந்தாலும் அந்த காவியை எதிர்க்க இந்த பாவி ஏ விட்டால் வேற வழி இல்லை, அவனை விடு, தூய ஆவிகள் நாங்க இருக்கோம், எங்களை வச்சு எதிர்த்துரு. ஏ பாப்பா, என் தங்கச்சி அபி அபிநயா சொன்ன மாதிரி நான் வாக்குக்காக நிக்கிறது ஓட்ட பறிக்கணும்னா நான் சொல்லியிருப்பேன், நான் வந்தா ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு புல்லு வாரத்துக்கு, என்னடா ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி, ரெண்டு ரெண்டு நாட்டுக்கோழி, வேற என்ன வேணும்? சமைய அது நம்ம தான் சாப்பிடணும், அவங்க எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு கோச்சிக்கிறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட சொல்றீங்களே, இஸ்லாமியர்களை பன்னிக்கறி சாப்பிட சொல்றேன். நீ மாட்டுக்கறி சாப்பிடலடா, அது மாதிரி அவன் பன்னிக்கறி சாப்பிடல, ஆனா நான் ரெண்டு கறியும் சாப்பிடுவேன். என் பக்கத்துல இருந்து உனக்கு எச்சி உர மாதிரி வச்சு வச்சு சாப்பிடுவேன். இந்த கையில மாட்டுக்கறி, இந்த கையில பன்னிக்கறி, வாடா சாப்பிடுறேன். அவனுக்கு அது பிடிக்கல, உனக்கு இது பிடிக்கல, விடு. அவரை சாப்பிட சொல்லுவியா? அவரை சொல்ல, என்னைய சொல்ல ஒரு தடவை நீ சாப்பிடுவியான்னு கேளு, நல்லா சாப்பிடுவேன். பைத்தியக்காரன். உணவு, உடை, உறைவு, வாழ்விடம், உணவு, உடை, இந்த இந்த வழிபாடு எந்த சாமி வாழ்விடம் தீர்மானிக்கும்டா. எனக்கு எனக்கு குலதெய்வம் வந்து காளி. என்னை போய் ஐயனார் அணியன் கும்பிடுன்னு அவனையும் பார்த்தா பாட்டன் தானே கும்பிடுவேன். ஆனா என் குலதெய்வம்னு இருக்கு, என் குல முன்னோர், நான் அதான் கும்பிடுவேன். நீ ஐயனாரை கும்பிடணும், கற்பனை சாமியை கும்பிடு, கற்பனை சாமியை கும்பிடணும், இந்த இடம் சுடலமான கும்பிடு. இந்த வேலையெல்லாம் உனக்கு வேலை இல்லை. திரும்பி திரும்பி பேசக்கூடாது. என்னை வந்து உங்க ஐயா அப்துல் கலாம் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்து என்ன பண்ணிட்டார், மீனவர் சாவுக்காக வந்து அவர் பேசவே இல்லையே அப்படின்னு. நான் பேசுறேன் இல்லடா. என்னை போய் அணுகுண்டு தயாரின்னு சொல்லாத, அவரை வந்து ராமேஸ்வரத்துல போராடன்னு சொல்ற பைத்தியக்காரப்பட. என் வேலையை என்னை செய்ய விட அவர் வேலையை வச்சு முட்டாப்பட போராண்டு. டீ போட தரணும், பரோட்டா போட, பரோட்டா போடணும், டீ போட்டு சேப்ப கட்டி அடியே போடுறான். அயோக்கிய.
அவனுக்கு என்ன தெரியுமோ செய்யறா, பைத்தியக்கார பையன். என்ன தியாகம் பண்றது? தோசை மாஸ்டர் போய் பொரோட்டா போடு சார், வராது சார் போடு. அவன் அப்படி கொதிக்க கொதிக்க என்ன செடி தூக்கி மாட்டையில போடு. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? கூறு மாதிரி தெரியாத கொங்கா பயில வச்சுக்கிட்டு சரி கரும கரும தொட்டதுக்கெல்லாம் அது சிபி சிபிடிக்கு மாத்திரம், சிபிஐக்கு மாத்திரம், ஏன் மாத்திரம்னு சொல்லிட்டு போடா. எதுல அதை மாத்திர, இதை மாத்திர, அங்க மாத்திர, நீ ஏகல. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரம் குடிச்சு செத்து போனாங்க. வித்தான், குடிச்சான், செத்தான். குற்றம் வெளிப்பட தெரிஞ்சிருச்சு, வித்தவ யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன வேணும்? நடவடிக்கை. கோகுல்தாஸ் ஒரு நீதிபதி தலைமையிலே விசாரணை கமிஷன் மூன்று மாதத்திற்குள் அவர் அறிக்கை தாக்கல் பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? இதுல எதுவுமே சரியில்லைன்னு அந்த கொடுத்த பத்து லட்சத்தை திருப்பி வாங்குவியா? அதான் கொடுத்துட்டே முடிஞ்சு வச்சுல போ, வேற வேலையை போய் பாரு போ. கேவலம். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளை, எதிர்கால என் தமிழ் சமூகத்தை புரட்சிகர வளமையும் வலிமையும் மிக்க சமூகமாக மாற்றி படைக்க இருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உங்களுக்கு உங்கள் அண்ணன் சொல்வேன், நீங்க வரலாற்றின் பாதையில் பயணிக்கணும். நமக்கு மேலோங்கி நிற்பது எது? மனச்சான்றை இதயத்தில் கையை வைத்துக் கொண்டு மூளை அழித்து சிந்திக்கணும். நம்மிடத்தில் மேலோங்கி நிற்பது எது? சாதி மத உணர்ச்சி. நமக்கு மறைக்கப்பட்டது எது? இருந்திருக்க வேண்டிய உணர்ச்சி மொழி இன பற்று. இப்ப மேலோங்கி நிற்பது சாதி மத பற்று. எது இருக்க வேண்டுமோ அதை மறைத்து, எது மறைக்க வேண்டுமோ அது மேலோங்கி இருக்கிற மாதிரி திட்டமிட்டு ஊட்டப்பட்டிருக்கு. மார்க்ஸ் மதம் ஒரு அபின், அது இதயமற்றவர்களின் இதயம்ங்கிறான். மனிதன் மனிதன் உருவாக்கியதான் மதமும் மார்க்கமும் தானே ஒழிய மார்க்கமோ மதமோ மனிதனை உருவாக்கல. மதம் தோன்றியது எப்போது? சாதி தோன்றியது எப்போது? மொழி இனம் தோன்றியது எப்போது என்ற வரலாற்று ஆய்வை நீ படித்து பயணித்து பார்த்தாலே நீ தெளிஞ்சிருவ, நிமிர்ந்துருவ. இதை நன்கு கவனிச்சுக்கணும். இப்ப நீ பார், இங்கே தமிழ் நிலத்தில் இந்திய பெருந்து துணைக்கண்டத்தில் சாதி மத அரசியல் தான் இருக்கிறது. சாதி மத அரசியல். அதுல ஆர் எஸ் எஸ், பிஜேபி அவ்வப்போது இந்தி, சமஸ்கிருதம் என்று அவர்கள் தாய்மொழியை பேசுவார்கள் ஒழிய மற்ற தேசிய இனங்களின் மொழியை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. இதனால பாத்தீங்கன்னா முதலில் என்ன தோன்றுது? மனிதனின் முதலில் மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. மார்க்ஸ் சொல்றார், மனிதனின் உழைப்பிலிருந்துதான் மொழி தோன்றுகிறது. ஒரு இடத்துல நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அங்கே என் தங்கச்சி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அங்க எங்க அம்மா, அங்க என் பெரியப்பா சித்தப்பா, அவ கூப்பிட ஒரு ஒளியை எழுப்புறேன், ஓய் ஒரு சத்தத்தை எழுப்புறேன், ஏ அப்படின்ற இந்த சத்தமெல்லாம் இன்று வரை தமிழில் இருப்பதாலேயே தமிழ் ஆதி மொழி முதல் மொழி என்று உலகம் என்னது. உலகில் எல்லா மொழிகளின் முதல் எழுத்து முதல் ஒளி அகர ஒளியில் தொடங்குது. உலகின் எல்லா மொழியும் அது மாதிரி அன்னை தமிழ் மொழியும் ஆவில் தொடங்குவதாலே நமது பாட்டன் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிறான். இவன் அதான் பிக் பேங் தியரி அன்னைக்கே படிட்டான். சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த கோள்கள் தாண்டா இத்தனையும், அதில் ஒன்று தாண்டா பூமின்னு அவன் பாடிட்டான். ஆதி பகவன், பகவான்னா என்ன? பகவான்னா என்ன? சூரியன். ஆனால் பதினேழாம் நூற்றாண்டில், முதல் நூற்றாண்டில் எழுதிய வள்ளுவ பெருமகனாருக்கு பொழிப்புரை பதினேழாம் நூற்றாண்டில் வந்த பரிமேல் அழகர் என்ற பிராமணர் ஆதி பகவன், ஆதி ஆதி திராவிட பரட்சி பகவான் பிராமணர், இரண்டு பேருக்கும் பிறந்தவன் வள்ளுவன். அதனால் அவன் எங்காலுன்னு பூ பூணூலை போட்டு நிறுத்தினான். அது எப்ப மாறிச்சு? எங்க தாத்தா எங்க அப்பா பெரிய ஒருத்தன் கிருஷ்ண பறையனார்னு வந்து வள்ளுவன் யாருன்னு போஸ்ட் வள்ளுவ பறையனார்னு அடிச்சு ஓடினவனே விட்டுட்டான். உன்னை புரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் எதிர் புரட்சி. ஒரு வீழ்ச்சி, அதற்கு எதிரான கிளர்ச்சி, புரட்சி. அதுலதான் நீ வெல்ல முடியும், எழ முடியும், வாழ முடியும். அப்படி நீ நன்கு கவனிச்சினா முதலில் தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய ஒரு மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நிலைத்து ஒரே இடத்தில் தங்கி நிலைத்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பை பெற்றிருக்குமே ஆனால் அது தேசிய இனம். அதான் தேசம், தேசிய இனம். உனக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இது நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இனம் தனக்கான கலை, இலக்கியம், பாட்டு, கூத்து, நடனம், வழிபாடு எல்லாம் இதையெல்லாம் வைத்திருந்தது என்றால் தனக்கான வேளாண்மை, தனக்கான மெய்யியல் கோட்பாடு இதையெல்லாம் வைத்திருந்தது என்றால் அது பெருத்த தேசிய இனம், மூத்த இனம் என்று பொருள். அப்படின்னா எப்ப வருது? மொழி தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு? நீ எப்ப இருந்து வர்ற? ஆனால் உன் மதம் தோன்றி எப்போ? இயேசு பிறந்து இறந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு இவ்வளவுதான் போகுது, இவ்வளவுதான் இருக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பு கிறிஸ்துவுக்கு பின்பு தான் வரலாறு இவங்க கணி கணிக்கிறாங்க. இதுல நல்லா கவனிச்சுக்கணும். இயேசு பிறந்து இறந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆங்கிலம் உருவாகுது. ஆனால் இயேசு பிறக்கிறதுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழனின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்குது. அப்ப எழுதப்பட்டதுல உருவானதில்லை, இருக்கு. இருக்குன்னு அதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது. தொல்காப்பியம் தான் மொழியியல் காப்பரன்ங்கிறான். அவன் தான் எல்லாத்துக்கும் சான்று. மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய தீம்பணல் உலகு, வர்ணன் மேய பெருமளவு உலகுன்னு பாடுறான் இந்த மெய்யியல் கோட்பாடை. அவன் சொல்லி வச்சதான் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஊரும் நல்லுலகுன்னு சொல்லிட்டார். நீ வடவேங்கடம்னா என்ன பண்ணிடுற? நீ இந்த திருப்பதி நினைச்சிருக்க. வட வட என்றால் வெப்பம், வேங்கென்றால் இடம். தக்கான பீடபூமியிலிருந்து இங்க வரைக்கும் வாழ்ந்தவன் தமிழன் அவர் பாடுறார். அது பொருள் புரியாம என் தேப்பி திரணி. அப்ப தொல்காப்பியம் தான் உனக்கு எல்லாம் என்று சொல்கிறாய். தொல்காப்பியத்திலேயே தொல்காப்பியம் நமது மூதாதை முன்னூறு இடங்களுக்கு மேலாக நம் முன்னவர்கள் சொன்னது போல பாடினான். எப்படி இப்ப நாம சொல்ல வள்ளுவ பெருமானார் சொன்னது போல, தொல்காப்பியர் சொன்னது போல, இளங்கோவடிகள் சொன்னது போல என்று சொன்னது மாதிரி தொல்காப்பியனே முன்னூறுக்கு மேற்பட்ட இடங்களில் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தது போல என்று படிக்கும். அப்படின்னா அவனுக்கு முன்னாடி தாத்தன் பாட்டன் போட்டெல்லாம் இருந்துக்கான். தெரிஞ்சுக்க ராஜா, இப்ப தெரியுமா நீ யாருன்னு? அப்ப நீ கிறிஸ்தவங்கிற நபிகள், அது நபிகள் வந்து இந்த மார்க்கம், நபிகள் வர்றதுக்கு முன்பே மார்க்கம் இருக்கு. அதுக்கப்புறம் நபிகளாக தான் அது பெருவெளிச்சத்துக்கு பெருளவுக்கு பரவுது வருது. இந்த மார்க்கம் தோன்றி எவ்வளவு நாளாச்சு உனக்கு தெரியுது. அதற்கு முன்பு புத்தன், சரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு வச்சுக்கிறோம் புத்தன். சாதி எப்ப வருது? புரட்சியாளர் அம்பேத்கர். நல்லா படிச்சுக்கணும், நீ படிக்க முடியல நேரம் இருக்காது. ஏன்னா இது இது உனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. எப்படின்னா அண்ணல் அம்பேத்கரை ஒரு மாநாட்டுல பேச கூப்பிடுறாங்க. நல்லா கவனிச்சுக்கிட்டியா? கூப்பிடும் போது இவர் நம்மள மாதிரி எதையாவது பேசி விட்டுருவாருன்னு நினைச்சு பயப்படுறாங்க. ஏன்னா அவர் அளவுக்கு அறிவாளி எவனும் இல்லை அந்த கூட்டத்துல. அவன் பேசிடுவான், எதையாவது பேசிடுவான் அம்பேத்கர்ன்ட்டு. நீங்க என்ன மாநாட்டுல பேச போறீங்களோ அதை ரிட்டனா எழுதி எங்களுக்கு கொடுங்க, சமர்ப்பிங்க. நம்மால் எழுதி கொடுத்துடுறாரு. இல்ல தயவு செய்து நீங்க மாநாட்டுக்கு வர வேணாம்ன்றாங்க. இவர் இதை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது சின்னதா ஒரு புத்தகம், அது மாநாட்டு உரை அப்படியே வெளியிட்டாரு. சாதி ஒழிப்பு. அதுல என்ன சொல்றாரு பாருங்க, இங்க பாருங்க. அந்த பிறப்பின் அடிப்படையில் உயர்வுதாழ்வு பாராட்டுகிற, பேதம் கற்பிக்கிற, மனித பிறப்பில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற இந்த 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 வர்ணாசிரம கோட்பாடு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆரியர்கள் வருகைக்கு பிறகுதான் இது இந்த நிலத்தில் உருவாகுதுங்கிறது. அதை முதல்ல எழுதியிருக்காரு. அடுத்த வரி, பொருள் ஈட்டுவதில் அவர்கள் மேம்பட்டவர்களாக இருந்தார்கள். அவ்வப்போது எழுகிற கிளர்ச்சிகளை தடுப்பதற்கு அவர்கள் என்ன பண்றாங்க? சாதியை கொண்டு வருகிறார்கள். இந்த சாதியை நம்ப வைப்பதற்கு மதத்தை உருவாக்குகிறார்கள். மதத்தை நம்ப வைப்பதற்கு கடவுளை கட்டி அமைக்கிறார்கள். கடவுளை நம்ப வைக்க வேத இதிகாச புராணங்களை உருவாக்கினார்கள். இது நாம் நம்பினோம் அடிமையானோம். படி, இதான் படிச்ச அண்ணன் சொல்றது கொஞ்சம் கெட்டியா குடி, ஏதாவது ஒண்ணு செய்.